அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, Vijay எங்க கட்சிக்கு எப்படியாவது கூட்டணிக்குள்ள வரணும், கூட்டணிக்கு வந்தாதான் திமுகவை எளிதா வீழ்த்த முடியும், எங்களோட எண்ணமும் விஜயோட எண்ணமும் ஒண்ணுதான், இந்த தீய சக்தியை ஒழிக்கணும் அப்படின்னா தூய சக்தி ஆகிய நாம எல்லாருமே ஒன்று சேரணும் அப்படின்னு கெஞ்சாத குறையா கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு இருக்காரு தவெக தலைவர் Vijay அவர்களை. ஆனா இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா அதிமுகவோட துணை பொதுச் செயலாளர் ஐயா KP Munusamy அவர்கள், Vijay கட்சி ஒரு கட்சியே கிடையாது, அந்த கட்சியில இருக்கக்கூடிய கூட்டம் முழுவதும் சுயநலமான ஒரு கூட்டம், சந்தர்ப்பவாத கூட்டம், நீங்க இன்னும் ஆட்சிக்கே வரல, அதுக்குள்ள நீங்க எப்படி தூய சக்தி நான் வந்து நல்ல ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்ல முடியும், உங்களுக்கு இன்னும் மக்கள் வாய்ப்பே கொடுக்கல, அதனால அந்த கட்சியை நம்ம பெரிதாக கண்டுகொள்ள தேவையில்லை, அங்க இருக்கக்கூடிய நபர்களிடம் Vijay ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற எச்சரிக்கை விட்டிருக்காரு KP Munusamy அவர்கள். இந்த KP Munusamy யாரு? அம்மையார் ஜெயலலிதா இவரை எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க? இன்னைக்கு விஜய்க்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு KP Munusamy ஒர்த்தான ஆளா அப்படின்ற விவாதம் சமூக வலைதளங்கள் வச்சிட்டு இருக்காங்க. நம்ம தவெக தொண்டர்கள் வழக்கம் போல KP முனுசாமியை ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அதிமுக அம்மா ஜெயலலிதா மறைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு புரியாத புதிராவே தான் இருக்கும். ஒரு நிலையான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஒரு குழப்பமான விஷயங்கள் இருக்கும். கட்சியின் தலைவர் ஒரு கருத்தை சொல்லுவாரு, அந்த கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு கருத்தை சொல்லுவாங்க, கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு கருத்தை சொல்லுவாங்க, மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக விஜய எங்க கூட்டணிக்குள்ள நீங்க வந்துருங்க, ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த கட்சி வந்து எவ்வளவு பலவீனம் அடைஞ்சிருக்கு, இன்னைக்கு பாஜக கூட என்னதான் சேர்ந்தாலும் திமுகவை எதிர்கொண்டு வெல்ல முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இது அவருக்கே தெரியும். ஏன்னா திமுக உங்க கூட்டணி கட்சிகளை உடையாம வலுவா வச்சிருக்கிறாங்க. அதுதான் ஐயா ஸ்டாலின் இடத்துல மிகப்பெரிய அட்வான்டேஜா பார்க்கப்படுது. அப்ப நம்ம கிட்ட மிகப்பெரிய அளவுல கூட்டணி அமையல. 2024ல நம்ம சொல்லிட்டே இருந்தோம் மிகப்பெரிய கூட்டணி அமைய போகுது, பிரம்மாண்டமான கூட்டணி அமைய போகுதுன்னு. ஆனா நம்மளை நம்பி யாருமே வரல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது Vijay நம்ம கிட்ட வந்துடணும்னு அவர் இன்ன வரைக்கும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காரு. டிடிவி தினகரனோ இல்ல ஓபிஎஸ்ஓ அவங்க அந்த பக்கம் போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப குறிப்பா வேலை செஞ்சுட்டு இருக்காரு இபிஎஸ் அவர்கள். இதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா ஒருத்தர் கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. அவரு தான் இன்றைய புரட்சியாளன், கிட்டத்தட்ட பகத்சிங்க்கு ஈக்குவலான ஒரு மனிதன், ஐயா KP Munusamy அவர்கள். இந்த KP முனுசாமியோட வரலாறு அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும், அரசியல பல ஆண்டு காலமா கவனிச்சுட்டு வர்றவங்களுக்கு தெரியும். அம்மா ஜெயலலிதா அவர்களால் தூக்கி வீசப்பட்ட ஒரு நபர் தான் KP Munusamy அவர்கள். அவர் மேல என்ன குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க, எதற்காக அவர் கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்பட்டார், அந்த அம்மா மறையிற வரைக்கும் ஒரு கட்சிக்குள்ள வரவே முடியல, அந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்டு வச்சிருந்தாரு. அவர் இப்ப வந்து பல குற்றச்சாட்டுகளை தவெகவை நோக்கி வைக்கிறாரு. தவெக கிட்ட கேட்கிறாரு, உங்க கட்சி என்னங்க பெரிய புது கட்சி, நீங்க தூய கட்சின்னு சொல்றீங்க, இன்னும் நீங்க ஆட்சிக்கே வரல, மக்கள் இடத்துல போய் சென்றே அடையல, அதுக்குள்ள நீங்க ஆட்சி அமைப்பேன்னு சொல்றது எப்படி, உண்மை என்ன, கள நிலவரம் என்றதை புரிஞ்சுக்கிட்டா Vijay அவர்கள் இங்கே வரணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி விமர்சனம் பண்றதுக்கோ இல்ல கருத்து சொல்றதுக்கோ எல்லாருக்குமே உரிமை இருக்கு. ஆனா இவர் என்ன பண்றாரு, ஒருமையில பேசுறாரு திரு Vijay அவர்களை. நீ என்ன பெரிய புதுசா நீ வந்து கொண்டு வந்திருக்க, ஏற்கனவே இருந்த கட்சி நபர்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி நீ உள்ள போட்டுட்டு இருக்க. இவங்க எல்லாத்துக்குமே என்ன பிரச்சனையா இருக்குன்னா, திரு Sengottaiyan அவர்கள் Vijay கிட்ட போனதா எல்லாருக்குமே வயித்தெரிச்சலா இருக்கு. இது அதிமுக மட்டும் இல்ல, திமுக அதிமுக நாம் தமிழர் வரைக்கும் எல்லாருக்குமே மிகப்பெரிய வைத்தறிச்சலை கொடுத்திருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய சீனியர் லீடரு ஜெயலலிதா எம்ஜிஆர்னு ரெண்டு பேரும் மாபெரும் தலைவர்கள் இடத்துல வேலை செஞ்சவர், அவர் போய் Vijay கிட்ட வேலை பார்க்கறதுக்கு போயிட்டாரு, Vijayக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கொடுத்தாருன்ற வைத்தறிச்சல்ல காழ்ப்புணர்ச்சியில தான் தொடர்ச்சியா இது குறித்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எங்க கட்சியில வந்து உழைக்கிறவங்க எல்லாருமே மேல வர முடியும், ஆனா உங்க கட்சியில அப்படி கிடையாது, சந்தர்ப்பவாதிகளை கூட வச்சிருக்கீங்க. Vijay ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த மாதிரி சந்தர்ப்பவாதிகள் கிட்ட. ஏன்னா நாளைக்கு Vijayக்கே உங்க டாட்டா கட்டிட்டு போயிருவாங்க. அதே போல ஆதவ் அர்ஜுனன் ஒருத்தர் இருக்காரு, அவங்க எல்லாம் என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க எல்லாம் நேர்மையான ஆட்சியை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு கேக்குறாரு. KP Munusamy சொல்றாரு, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அப்படின்னு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோ ஒண்ணு லீக் ஆயிருந்துச்சு. கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஓபிஎஸ் கிட்ட இருந்த ஒருத்தர், அவர் அந்த ஆடியோல நீங்களும் அவரு உரையாடுறீங்க, இவர் கேட்டிருக்காரு எனக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கி கொடுங்கண்ணா அப்படின்னு. நான் என்னோட பையன் சந்தோஷ் அனுப்புறேன், அவன்கிட்ட 30 லட்சம் ரூபாய் கொடுத்து விடு, நம்ம பார்த்து பேசிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன நேர்மையான புரட்சியாளன் தான் இந்த KP Munusamy. இன்னைக்கு Vijay குறித்து அவ்வளவு அவதூறுகளை பேசிட்டு இருக்காரு. இவருக்கு இப்ப என்ன கடுப்புனா, Vijay நம்ம கிட்ட வரல, நம்ம கூட்டணிக்குள்ள வரல, இவர் டிடிவி கிட்டயோ இல்ல வேற யார்கிட்டயாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க போயிட்டாங்க அப்படின்னா நம்மளோட ஆட்சி கனவு பலிக்காது அப்படின்ற விரக்தியில தான் இவ்வளவு பேசிட்டு இருக்காரு. இன்னொரு ஜோக் அடிச்சாரு, எங்களுடைய கட்சியில உழைச்சு எங்கேயோ ஒரு குக் கிராமத்துல இருந்த ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு முதலமைச்சராகவும் எதிர்கட்சி தலைவராகவும் இந்த கட்சியுடைய உச்சபட்ச பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. ஐயா, உங்க மனசாட்சியை தொட்டு சிரிக்காம சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சு மேல வந்தாரா? நம்ம பலமுறை சொல்லியாச்சு, அம்மா சசிகலா பார்த்து தயவு கூர்ந்து சரி போனா போகுதே அப்படின்னு சொல்லி இவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பு முதன் முதல்ல கொடுக்கப்பட்டது யாருக்கு? Sengottaiyan அவர்களுக்கு. ஆனா Sengottaiyan அவர்கள் பிடி கொடுக்காதனால எடப்பாடி பழனிசாமிக்கு போச்சு. அவரை பார்த்து நீங்க சொல்றீங்க நேர்மையா உழைச்சு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி இந்த கட்சியில உச்சபட்ச பதவிக்கு வந்திருக்காரு, உங்க கட்சியில அப்படி கிடையாது, பணக்காரங்க மட்டும்தான் மேல வர முடியும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, இப்ப நம்ம என்ன கேக்குறோம், நீங்க இந்த கட்சியை இவ்வளவு விமர்சனம் பண்றீங்களே, அப்புறம் ஏங்க உங்க பொதுச் செயலாளர் இவ்வளவு கெஞ்சிட்டு இருக்காரு? 2 நாள் முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு, இந்த தீய சக்தியை ஒழிக்கணும்னா Vijay அவர்கள் எங்க கூட வரணும் அப்படின்னு. உங்க கட்சியில இருக்கக்கூடிய எதிர்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar அவர் சொல்றாரு, Vijay கட்சியை காப்பாத்தணும்னா நீங்க எங்க கிட்ட வந்துடணும், நம்ம சேர்ந்து திமுக அட்டாக் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. ஒண்ணு இந்த ஸ்டாண்ட் எடுங்க, இல்ல அந்த ஸ்டாண்ட் எடுங்க. ஒருத்தர் என்ன சொல்றீங்க, Vijay வா வான்னு கெஞ்சுறீங்க, இன்னொருத்தர் Vijay கட்சி ஒரு கட்சியே இல்லைன்றீங்க. உங்களுக்கு என்ன குழப்பம் இருக்கு? எதற்காக இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கீங்க? கட்சி வந்து கட்டுப்பாடான கட்சி அப்படின்னு சொல்றீங்க, உங்க கட்சி தலைவர் சொல்றாரு Vijay இந்த கூட்டணிக்கு வரணும்னு, நீங்க அந்த கட்சியை இவ்வளவு விமர்சனம் பண்ணி பேசுறீங்க. அவர் தான் தெளிவா சொல்லிட்டார்ல, பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ள நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இதை மீறியும் நீங்க சொல்றீங்க சுயமரியாதைக்கான கட்சி, அம்மா எங்களோட குழந்தைகள் நாங்க, அம்மா எங்களை எப்படி வளர்த்திருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அம்மா ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னா இப்படி போய் யார்கிட்ட கூட்டணிக்கு கெஞ்சிட்டு இருப்பாங்களா? அவர் தான் ஒவ்வொரு மேடையிலுமே அவர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, அவரோட நிர்வாகிகளை விட்டு பதில் சொல்ல வைக்கிறாரு. அதையும் தாண்டி இன்னமும் எடப்பாடி பழனிசாமி கெஞ்சிட்டு இருக்காரு. நீங்க அந்த விரக்தியில என்னத்தையோ பெதட்டிட்டு இருக்கீங்க. இந்த மாவீரன் புரட்சியாளன் KP Munusamy இன்னொரு நகைச்சுவை ஒண்ணு பேசுறாரு.
அதாவது செங்கோட்டையன் வந்து எப்படி இந்த கட்சியில இருந்தாரு, இந்த கட்சியில அவர் அமைச்சரா எப்படி ஆனாரு, இவ்வளவு பெரிய பதவிகளுக்கு எப்படி போனாரு, இவ்வளவு காலேஜ் எப்படி கட்டினாரு, இவ்வளவு சொத்துக்கள் எப்படி வந்தது, இவ்வளவு பதவி சுகங்கள் எப்படி கிடைச்சது, இந்த கட்சியில இருந்ததுனாலதான் இந்த கட்சி அடையாளம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு வெளிப்படையா அரசியல்வாதிகள் எல்லாருமே பணக்காரங்க தான், நாங்க எல்லாருமே கொள்ளையடிக்கிறோம் அப்படின்ற தொனியில அவர் பேசுறாரு. ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியை வச்சுதான் இது எல்லாத்தையுமே சம்பாதிச்சாரு அப்படின்னா, அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியில நீங்க எல்லாருமே சம்பாதிச்சிட்டு இருக்கீங்களா? அப்ப உங்க எல்லாருக்குமே பதவி சுகம், ஒரு நல்ல ஒரு சொபிஸ்டிகேட்டான லைஃப், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. செங்கோட்டையனை இங்க இருந்து நாங்க ஒதுக்கி வச்சிருந்தோம், இன்னைக்கு போயும் போய் Vijay போய் புரட்சி தளபதின்னு பேசுறாரு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. இதுல அடிப்படையா எல்லார்கிட்டயுமே ஒரு கேள்வி இருக்கு. ஒரு கட்சியில ஒரு நபரை உங்களுக்கு பிடிக்கல, அவர் அந்த கட்சியை விட்டு நீங்க நீக்கிடுறீங்க. நீக்கினதுக்கு அப்புறம் அவர் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற உரிமை யாருக்கு இருக்கு? யாருக்குமே கிடையாது. அவங்க உங்களுக்கு அரசியல் தேவைன்றப்ப அவங்க எந்த கட்சியில வேணாலும் போய் சேரலாம், இல்ல நாளை பின்ன ட்ரம்ப் கட்சியில கூட போய் சேரலாம், இல்ல நடிகர் சங்கத்துல கூட போய் சேரலாம். அவங்க எங்கேயோ சேர்ந்துட்டு போறாங்க. உங்களால நீக்கப்பட்ட நபர்கள் தானே. அந்த நீக்கப்பட்ட நபர்கள் பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப ஒரு திமுக போயிருந்தாருன்னா அவர் மேல மிகப்பெரிய துரோகி பட்டத்தை கட்டி அவர் நம்ம அடிச்சு துரத்தி இருக்கலாம். இப்ப இவர் இந்த கட்சியில போய் சேர்ந்துட்டதுனால புரட்சி தளபதினு அவரை சொல்லிட்டாரு, அது எப்படிங்க சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் புரட்சி தலைவர் அப்படின்னு ஒருத்தரை சொன்னாங்க. ஆரம்ப கட்ட காலத்துல எடுத்த உடனே அவர் புரட்சி தலைவரா வந்துட்டாரா? கட்சியில கொஞ்சம் கொஞ்சமா வேலை பார்த்து அவர் கஷ்டப்பட்டு உழைச்சு தனக்கான மக்களை சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பட்டம் கொடுக்குறீங்க. அதே போல நம்ம ஜெயலலிதா அவர்களுக்கு புரட்சி தலைவின்னு கொடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் நீங்க வாயை திறந்து கேட்டிருப்பீங்களா, என்ன தியாகம் செஞ்சுட்டாங்க, இல்ல எதற்காக இவங்களை இப்படி கூப்பிடுறாங்கன்னு? ஒவ்வொருத்தருக்கான வேல்யூ அடையாளமா ஒரு அடமொழியை கொடுக்குறாங்க. அது போல Vijay அவர் புரட்சி தளபதின்னு சொன்னாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏதோ புதுசா அவரை தளபதி, இதுக்கு முன்னாடி இளைய தளபதியா இருந்தாரு, இப்ப தளபதியா இருக்காரு, இவர் புரட்சி தளபதின்னு சொன்னாரு. இவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய Vijay சினிமா துறையில இருந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும்னு அவர் வராரு. அவர் புரட்சி தளபதினு கூப்பிட்டது உங்களுக்கு அவ்வளவு தூரம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிய புரட்சி தமிழர்னு சொன்னீங்க. ஒரே ஒரு புரட்சி எடப்பாடி பழனிசாமி பண்ணாரு. அம்மா சசிகலா காலில் விழுந்ததை தவிர்த்து வேற ஏதாவது புரட்சி பண்ணாரு நீங்க ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா? Vijay அவர்கள் தொடர்ச்சியாக களத்துல பணியாற்றி கொண்டே இருக்கிறாரு. அந்த கட்சி குறித்து பல கலந்த ஆலோசனைகள் கூட்டம் போட்டு கூட்டணி குழு அமைக்க போறேன், இப்படி ஏகப்பட்ட வேலைகளை அவர் பார்த்து போயிட்டே இருக்காரு. இது போன்ற விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாம கடந்து போயிட்டே இருக்காரு. ஆனா விரக்தியின் வெளிப்பட இவங்க எல்லாரும் பேசும்போது இவங்க ஏன் இதை பேசுறாங்க அப்படின்னு நம்ம சாமானிய மக்களுக்கும் புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு தெளிவா நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. செங்கோட்டையன் வந்து பல சுகமான வாழ்க்கைகள் அனுபவிச்சுட்டு இருக்காரு, பல சொத்துக்களை சேர்த்து வச்சிருக்காரு இந்த கட்சியை வச்சு. அப்படின்னா செங்கோட்டையனே அவ்வளவு சேர்த்திருக்காரு அப்படின்னு நீங்க சொல்வது உண்மை அப்படின்னா, அப்ப எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு சேர்த்திருப்பாரு, நீங்க எவ்வளவு சேர்த்திருப்பீங்க? நீங்க கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட வாங்குனீங்களே காசு, அது நேர்மையான முறையில சம்பாதிச்ச காசா? நீங்க உங்க மேல குற்றம் சாட்டப்பட்ட வரைக்கும் ரைட்டு. ஆனா ஒரு ஆடியோ வெளியே லீக் ஆச்சு. அந்த ஆடியோவை பத்தி உங்கள்கிட்ட மீடியா பீப்புள் கேக்குறாங்க, என்ன சார் இப்படி ஒரு ஆடியோ வந்திருக்கு, ஓபிஎஸ் தரப்புல இருந்து இப்படி வந்து பகீர் கிளப்புற மாதிரி ஒரு ஆடியோ லீக் பண்ணிருக்காங்க, இதுக்கு என்ன கருத்துன்னு கேட்கும்போது, இதெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமான அரசியலுங்க, இதையெல்லாம் வந்து நம்ம பேசுறதுக்கே நான் விருப்பப்படலை அப்படின்னு தான் சொன்னாரே தவிர, இது என்னுடைய குரல் அல்ல, இதை நிரூபித்து காட்ட வேண்டும், நான் நிரூபிச்சுட்டாங்கன்னா நான் அரசியலை விட்டே போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவர் ஒரு நேர்மையான மனிதன். KP Munusamy அவர்களுக்கு பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. செங்கோட்டையன் துரோகம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்றீங்க. உங்களை எல்லாம் நம்பி தானே இங்க ஓபிஎஸ் களத்துல நின்னாரு. ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க எல்லாரோட அரசியல் நிலைப்பாடுல நமக்கு உடன்பாடு கிடையாது. இவங்க எல்லாருமே இந்த திராவிட அரசியல்லையோ இந்த ஊழலை வந்து பண்றதுலயோ நமக்கு எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. ஆனா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தும் போது உங்களை எல்லாம் நம்பி உங்களை போன்ற நபர்களை கூட வச்சிருந்தாரு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, வெறும் அற்ப பதவிக்காக அவரை கை கழுவிட்டு இபிஎஸ் பக்கம் ஓபிஎஸ் கட்சிக்குள்ள இருக்கும்போதே கழட்டி விட்டு போய் சேர்ந்தவங்க தான் நீங்களும் நத்தம் விஸ்வநாதனும். உங்களுக்கெல்லாம் பேசுவதற்கு நன்றி விசுவாசம் இதை பத்தி பேசுவதற்கு அதிமுக இருக்கக்கூடிய எந்த நபருக்கும் எந்த விதமான தகுதியுமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கூட்டம் தான். டிடிவி தினகரன் படத்தை பாக்கெட்ல வச்சீங்க, சசிகலா போட்டோ வச்சீங்க, அம்மா போட்டோ வச்சீங்க, ஓபிஎஸ் போட்டோ வச்சீங்க, இபிஎஸ் போட்டோ வச்சீங்க, திவாகரன் வரைக்கும் எல்லாரோட போட்டோவையும் வச்சுட்டீங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் இந்த அதிமுக கூட்டம். இன்னைக்கு இந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு சுக்குநூறாக்கி அதை பாஜக கையில கொடுத்துருக்கீங்க. அவங்க இது எங்கேயாவது தேருமா, அதை ஒட்ட வைக்க முடியுமா, ஒட்டி நம்ம அதுல ஏறி உட்காரலாமான்னு அவங்க பாத்துட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாம விஜயை கூப்பிட்டா வரல வரலன்னு சொன்ன உடனே அவரை அட்டாக் பண்றது. இப்ப Vijay இன்னும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல, நோ டு ஏடிஎம்கே அப்படின்னு அவர் இன்னும் சொல்லலன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு. ஒருவேளை அவர் அப்படி வாயை திறந்து சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க விஜய. இப்ப இபிஎஸ் என்ன பண்ணிருக்காருன்னா, நான் வந்து கூட்டணிக்கு கூப்பிட்டு பாக்குறேன், வரலன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஒரு பக்கம் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சீண்டி விட்டதுனால KP Munusamy அவர்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. KP Munusamy அவர்களிடத்தில் ஒரு அன்பான கோரிக்கை, உங்களை பத்தி பல விஷயங்கள் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு அது எல்லாத்துக்கும் தக்க பதிலடியும் தக்க விளக்கத்தையும் கொடுத்துட்டு நீங்க அதுக்கப்புறம் எந்த விதமான அரசியல் கருத்துக்களையும் பதிவு பண்ணணும் அப்படின்றது நம்மளுடைய அன்பான கருத்து.